Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி வந்து நம்ம சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக ஜவ்வரிசி பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
ஜவ்வரிசி பால் பாயாசம் செய்கிறதுக்கு நம்ம 50 கிராம் நம்ம ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஜவ்வரிசியை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். 2 டைம் கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். நம்ம இப்போ பேன் ஒரு அடுப்பில் பேன் வச்சுட்டோம். அதில் வந்து 2 ஸ்பூன் வந்து நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம முந்திரி பருப்பும் திராட்சையும் நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு லைட்டாக வறுத்த பிறகு அப்புறம் திராட்சையை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ திராட்சையை இதில் சேர்த்துக்கலாம். நான் திராட்சை வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி திராட்சை இதில் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம முந்திரியும் திராட்சையும் நல்லா சிம்மில் வச்சு நம்ம வறுத்தாச்சு. இதை எடுத்துக்கலாம். எட்டை எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த பேனில் வந்து நம்ம ஜவ்வரிசி நல்லா கழுவி வச்சுருக்கோம். அந்த ஜவ்வரிசி வந்து இந்த பேனில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெய்யிலே வறுத்துக்கலாம். நம்ம லைட்டாக தண்ணியை வடிகட்டிட்டு வெறும் ஜவ்வரிசி மட்டும் சேர்த்து நல்லா இதில் வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். நம்ம ஜவ்வரிசி பாயாசம் வந்து நிறைய வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம குக்கரில் 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செய்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் அந்த பேன்லேயே நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம போட்ட ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த கண்ணாடி பதம் அளவுக்கு வந்துடுச்சு பாருங்கள். ஜவ்வரிசி வெந்து இப்போ இப்படி அழுத்தி பார்த்தா நல்லா அழுந்துது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பால் காய்ச்சி வச்சுருக்கோம். 1/2 லிட்டர் பால் நான் காய்ச்சி வச்சுருக்கேன். அந்த சுடு பாலை வந்து காய்ச்சின பாலை வந்து இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பாலை சேர்த்து ஒரு 5-6 நிமிஷம் இந்த பாலும் இந்த ஜவ்வரிசி நல்லா கலந்து வர மாதிரி நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பால் ஊற்றி பால் நல்லா கொதிக்குது. ஓரத்துலலாம் நல்லா ஏடை படியுது. அதெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கலந்துக்கலாம். பால் கொஞ்சம் திக்காக வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் வந்து ஒரு கப்பு எடுத்தேன். அரை கப்பு ஜவ்வரிசி எடுத்ததுனால நான் இது ஒரு கப்பு வந்து சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சுகர் ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் சுகர் கரையிற அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம சுகர் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு திராட்சை வந்து ஆட் பண்ணிக்கலாம். 2 ஏலக்காய் பொடி வந்து பொடிச்சு வச்சுருக்கோம். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.